உங்கள் பேர் என்ன?
ஐயா வணக்கம். என்னோட பேர் முனுசாமி.
ம் ம். ஏற்கனவே இன்னிட்ட வந்துட்டு போயிட்டீங்களா?
இனியன் ஐயா கிட்ட வந்து பயிற்சி எடுத்துகிட்டு இருக்கிறேங்க.
ஆ ஆ
இதோட 47 நாட்கள் ஆச்சுங்க.
சரி. இப்போ ஐயா ஒரு புதுசாக வந்திருக்காரு. இவர் இவர் என்னுடைய மாணவர். இவர் வந்து சின்னசாமின்னு பேர். அவரை பார்க்குறதுக்கு வந்திருக்காரு.
ஆமாங்க ஐயா.
இப்போ அவர் வந்து இவர் பேசுறது பார்த்தோன்னே அவர் கேட்குறாரு. நீங்கள் கேளுங்க, வழக்கம் இயல்பாக கேளுங்க. ம்.
ஐயா இப்போ வந்து நான் கரெக்டாக ஒரு மாதம் 17 நாளுங்க, 47 நாள் இருக்குங்க. 47 நாளாக ஒரு வேளை உணவு இவரோட சொன்ன மாதிரி நீரை மட்டும் தண்ணியை, அதாவது நீரை மட்டும் காலையிலேருந்து மாலை வரைக்கும் நீரை மருந்து எடுத்துட்டுங்க. மாலை ஒரு வேளை மட்டும் கீரையோட காய்கறியோட ஒரு வேளை சாப்பாடு, அதாவது இயற்கை காய்கறிகள் கீரைகள் இதை மட்டும் எடுத்துட்டுங்க. ஒரு வேளை சப்பாத்தியோ இல்லாட்டி கொஞ்சம் உணவோ சேர்த்துட்டு சாப்பிட்ருக்குங்க. உடம்பு நல்லா இருக்கு. இப்போ 73 கிலோ இருந்ததுங்க, 63 கிலோவாக இருக்கிறேங்க. 10 கிலோ குறைஞ்சிருக்கு.
எத்தனை நாளில் 70லேருந்து 63க்கு வந்தது?
ஐயா கரெக்டாக ஒரு மாதத்துலேயே நான் வந்துட்டேங்க. அதாவது 66 67 வந்துட்டேங்க.
ஆ,
அப்புறம் இப்போ ஒரு 17 நாளாக ஒரு 4 கிலோ 3 கிலோ குறைஞ்சிட்டேங்க. இப்போ 63 இருக்கிறேங்க ஐயா.
குறைஞ்சி. அப்போ இது வந்து எந்த வகையான வலி இல்லாமையே குறைஞ்சிருக்குது இல்லையா?
ஆமாங்க. இதில் வலி இல்லைங்க.
எந்த வகையான வலியும் கிடையாது, எந்த பக்க வலியும் இல்லாமல் தானாகவே கரைஞ்சிருக்குது.
இல்லை, எனக்கு ஒரு இது இப்போ இவர் வந்துங்க ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி தோட்டத்துக்கு வந்திருந்தார்.
ஆ
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கொரோனா பீரியடில் அப்போது உங்களுக்கு ஸ்கூலில் இல்லைல்ல, அப்போ இங்கே இந்த தோட்ட வேலை இருக்கும் இல்லையா, அது பார்க்குறதுக்கு வந்திருந்தார்.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ ஆ 5 வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியும்.
ஒரு 3-4 பேர் வந்தாங்க. இது எனக்கு 5 வருஷத்துக்கு முன்னாடி வர தெரியும். ஆ ஆ அப்போ நாங்கள் 3 பேருமே நாங்கள் எல்லோரும் சாப்பிட்டு தான் இருந்தோம்.
ஆ, அருமை அருமை அருமை.
அப்போ சரி, அப்போ நீங்கள் பணி செஞ்சீங்க இல்லையா,
ஆ, சாப்பிட்டு தான் இருந்தீங்க.
ஆமாங்க ஐயா.
இப்போ எப்படி இருக்கு? அப்போ இருந்ததுக்கும் இப்போ ஒரு வேலையாக வந்துட்டீங்க, 2 வேலையை நிறுத்திட்டீங்க, தனியாக தான் இருக்கிறீங்க.
ஆமாங்க.
இப்போ இருக்கு அப்போ இருந்த உங்களுக்கு அந்த பணி செய்யறது
உடம்பு ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இப்போ எப்படின்னா ஒன்றுமே காலில் இருந்துச்சு உடம்பு வலி ஒரு மாதிரியே இருக்குங்க முதல்ல.
ம் ம்
இப்போ உடம்பெல்லாம் வெயிட் குறைஞ்சதுக்கப்புறம் ஒரு அப்படியே ஈஸியாக அப்படியே ஒரு 20 வயசில் எப்படி இருந்தோமா, இப்போ எனக்கு 36 வயசு ஆச்சுங்க.
ம்
நல்ல ஒரு அந்த உடம்பு வலியே இருக்காதுங்க. அந்த அளவுக்கு ஒரு ஃப்ரீயாக இருக்குது இப்போ எனக்கு உணருது.
ம்.
இப்போ பனியெல்லாம் அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
இல்லை, அந்த பணி செய்ய முடியுதான்னு கேட்டேன்.
செஞ்சுட்டு ஏதோ டயர்டுங்கும் போது கொஞ்சம் பேரிச்சம்பழம் அந்த மாதிரி சாப்பிடுவோங்க.
ஆ,
அது சாப்பிட்டா போதும். பேரிச்சம்பழம் கடலக்கொட்டை அந்த மாதிரி சாப்பிட்டா
ஆ,
இப்போ மம்முட்டி எடுத்து அப்பெல்லாம்
போதும்.
அந்த பேர்
கடப்பாரை எடுத்து மம்முட்டி எடுத்து வேலை செய்வீங்க.
ஈஸி வேலை செய்வாங்க. அப்போ இப்போ அதே மாதிரி தாங்க கிடச்சா அந்த எனக்கு அவ்வளோதாங்க.
இப்போ 2 பேரிச்சம்பழம் எக்ஸ்ட்ரா போடுவீங்க.
அந்த மாதிரி செஞ்சு போட்டோம்னா அந்த இதே தெரியுது இல்லைங்க. சாப்பிட பசிக்கிறது இல்லை. மாலை மட்டும் சாப்பிட்டா போதுங்க. அந்த மாதிரி
அது அந்த சுத்தப்படுத்துறதுக்காக பண்ணிட்டு இருக்கிறேன்.
உங்களுக்கு எதுவும் நோய் எதுவும் இல்லை இல்லையா
அது எனக்கு அதெல்லாம் இல்லைங்க. இந்த இதில் கடைப்பிடிக்கணும், இப்படி இருக்கணும்.
அப்படின்னு ஒரு ஆர்வம்.
நோய் ஆமாங்க, அந்த ஆர்வம் இனிமேல் ஏதோ வரக்கூடாது காப்பது அந்த மாதிரி.
இது வருமுன் காப்போம் திட்டம், வருமுன் காப்போம்.
அதனால தான் இது பண்ணாங்க. எனக்கு ஒன்றும் ஒரு ப்ராப்ளம் இல்லை.
வருமுன் காப்பது அருமை அருமை. இந்த மாதிரி தான்.
அந்த
அதாவது வந்தபின் காப்பது ஒன்று இருக்குது, வருமுன்
அந்த மாதிரி போய் வைத்தியம் பண்ணுறதை விட
எனக்கு இன்னொன்றுங்க ஐயா, வயிறெல்லாம் கொஞ்சம் பெருசு ஒரு மாதிரி 73 கிலோ அந்த ஒரு மாதிரி எனக்கெல்லாம் இருந்துச்சு உடம்பு வெயிட்டை. எனக்கு அதனால் இதெல்லாம் எப்படி இப்படி இருக்குது போயிடுச்சுங்க.
இப்போ அந்த கழிவுகள் பூரா போயிடுச்சு.
இப்போ நல்லா அப்படியே உடம்பு கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸாக நல்லா இருக்குதுங்க.
திருமணம் ஆச்சா உங்களுக்கு?
எனக்கு திருமணமாகி ஒரு பெண் குழந்தைங்க 5 வயசு, ஒரு ஆண் குழந்தை 2.5 வயசுங்க, சின்ன பையன்.
ம்.
நீங்கள் மட்டும் தான் பண்ணுறீங்களா? வீட்லேயும் அவங்களா இதை பற்றி கேள்வி
இல்லைங்க, என் மனைவி இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் முயற்சி பண்ணுறேன்ட்டு காலை உணவு மட்டும் அவங்க அப்படி கொண்டு நிறுத்திக்கிறாங்க.
நிறுத்தியிருக்காங்க. அந்த காலை உணவு நிறுத்தும் பொழுது நீரை மருந்தா அருந்துறாங்களா?
அதால் சொல்லி கொடுத்துக்குறேங்க, நீரை மட்டும் மருந்தாக குடிக்கணும் அப்படி போடக்கணும்னு சொல்லிட்டேங்க.
ஆமாம், நீரை மருந்தா அருந்தாமல் வெறும் வயிறு போடக்கூடாது.
நீரை மட்டும் மருந்தாக குடிச்சிட்டே வரணும்.
ம்.
அப்படி உங்களுக்கு லைட்டாக வயிறு பசிச்சு கூட 10 மணிக்கு ஒரு பேரிச்சம்பழம் இந்த மாதிரி சாப்பிடுங்க அப்படி சொல்லிக்கிறேங்க. ஒரு வேளை மட்டும்.
முடியலன்னா சாதாரண உணவு கூட சாப்பிட சொல்லுங்கள். புரியுதா? நீரே மருந்தாக அருந்து சொல்லுங்கள். அதுக்காக நீரே ஒரு 10 மணி நேரத்துக்கு மருந்து அருந்திட்டு வேணால் சாதாரண உணவு பழக்கத்தை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லுங்கள். அடுத்த கேள்வி நீங்கள் எதாவது கேட்கலாம், கேளுங்க.
வேறு என்ன டவுட்டு போகுது?
இல்லை, அதாவது வந்து யார் வேணாலுமே, அதாவது
யாரோட நோய் குணமாகிறது தான்.
அசைவம் சைவம் யார் வேணாலும் கடைப்பிடிக்கலாம்.
ஏங்க நோய் குணமாகிறது தாங்க.
முதல் வந்து நாங்கள்
யானைக்கால் நோய் குணமாக இருக்குது, அப்புறம் என்ன வேணும்?
இந்த முறை பயன்படுத்தி
ஆமாம்,
யானைக்கால் நோய் தான் உலகத்தில் தீர்க்க முடியாத நோய்ங்க, ரொம்ப கொடூர நோய். அதெல்லாம் குணமாயிருச்சு.
அசைவ சாப்பிட்றது முதல் நிறுத்தணுங்க. நான் 8 மாதத்துக்கு முன்னே இதை ஃபாலோ பண்ணி 8 மாதத்துக்கு முன்னே அசைவம் நிறுத்திட்டேங்க.
ம்
அப்புறம் சைவ தேடு, அப்புறம் வந்து இந்த மாதிரி ஒரு
இது மட்டும் காலையில் நீர் குடிச்சு தண்ணி குடிச்சிட்டு
தண்ணி தான். தண்ணி குடிக்கணும், தண்ணி குடிக்கணும், தண்ணி குடிக்கணும், தண்ணி குடிக்கணும்.
ம்.
அவ்வளோதான்.
கொஞ்சமாக தண்ணி வாய்க்கு அளவாக குடிச்சு அப்படியே இது பண்ணி முழுங்கிக்கணுங்க.
இந்த பசி இருந்துன்னு வச்சுக்கோங்க, அந்த கழிவுகள் போகிறதுக்கு முதல்ல மிச்சம் சாப்பிடுங்க கொஞ்சம்.
நீரை வந்து மருந்தா, இது மெயினாக வந்துங்க நீரை மருந்தா மாதிரி இருக்கும்.
நீங்கள் கொஞ்சோண்டு மிச்சம் சாப்பிடுங்க, கொஞ்சோண்டு பிரெட் சாப்பிடுங்க. அப்படியே சாப்பிட்டீங்கன்னா அந்த கழிவுகள் வெளியே வரும்.
அளவு குறைச்சி அளவு குறைச்சி குறைச்சி.
ஆமாம்,
உண்டி சுருங்கின் உபாயம் போலவலா சொல்லி 8000 ஆண்டாச்சு. ஒரு தமிழ் வாத்தியார் கூட கடைப்பிடிக்கிறது இல்லை.
உண்டி சுருங்கி உபாயம் பல உள பல இருக்குது உபாயம்.
தமிழ் வாத்தியார்களுக்கு தெரியும் உண்டி சுருங்கையின் உபாயம் பலவுல. ஒரு தமிழ் வாத்தியார் கூட இது கடைப்பிடிக்கிறது இல்லை. அதாவது இப்போ இது வந்து எழுதப்பட்டு 8000 ஆண்டாச்சு. காலத்தால் வென்றிருக்கிறவங்க குறைஞ்சபட்சம் 2000 ஆண்டுக்கு முன்பாக, திருக்குறள் 2000 ஆண்டுக்கு முன்பாக, திருமந்திரம் எழுதி 8000 ஆண்டாச்சு.
ஐயா இன்னொரு டவுட்டுங்க, பிராணாயாமம் அப்படிங்கிறாங்களா ஐயா, அது இப்போ தேவைங்களா?
ஆ ஆ இப்போ தேவையில்லை. ஏன்னா பிராணன்லேயே உங்கள் சக்தி உள்ளே வந்துடுது. பிராணன் என்பது விண்வெளி அடிப்படை
சரிங்க
எங்க உடம்பு சுத்தாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக உள்ள வந்துடும்.
கொண்டது.
சரிங்க.
ம்.
அந்த பிராணாயாமம் தனியாக உட்காந்து இதுக்கு முன்னே செஞ்சுட்டு இருந்தேங்க கொஞ்சம்.
மூச்சு பயிற்சி கிடையாது. பிராணன் இருப்பிடமாக இருக்கிற ஆகாய சக்தியில் வாழ வைக்கிறது. அப்படி கீழே வர்றப்ப சுவாசம் மாதிரி அது மாறுது.
சரி.
இப்போ சுவாச பயிற்சியே பண்ணாமையே சுவாசமே உணவாக மாறுது.
உடம்புல மூக்கு மட்டும் தான் சுவாசிக்கணும் கிடையாது கிடையாது. எல்லா செல்லும் சுவாசம்
ஓ ஸோ அந்த மாதிரிங்க. சரி.
நீங்கள் அசைவமா சைவங்களா?
அசைவம்.
நான் சைவம் தாங்க. சைவம் எப்போ அதெல்லாம் 6 மாதத்துக்கு
எப்பாச்சும் ஒரு நாளைக்கு
ம். என்ன தொழில் பண்ணுறீங்க? விவசாயம் தானே?
விவசாயம்
எத்தனை ஏக்கரை பண்ணுறீங்க?
ஒரு 10 ஏக்கர்
10 ஏக்கரை பண்ணுறீங்க. விவசாயம் எல்லாம் பரவாயில்லையா?
பல்லடம், அவர் நம்ம நண்பர். நான் பல்லடம் நகராட்சி பல்லடம்
பல இடத்துல எனக்கு நிறைய மாணவர்கள் இருக்கிற பல்லடம், சுல்தான்பேட்டை, அது வரிசையில் சொல்லிகிட்டே இருக்கலாம். ஆ நல்லது நல்லது.
இல்லையா, இவரு நம்ம நண்பர், இவரு நம்ம நண்பர். 5 வருஷத்துக்கு முன்னாடி நண்பர், அவரும் 5 வருஷத்துக்கு முன்னாடி நண்பர்.
கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லை? இவர் இந்த மாதிரி, அதாவது சின்னச்சாமி இந்த மாதிரி 4 வருஷமாக இருக்கிறது நீங்கள் ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கிறீங்க இல்லையா?
ஏன் அடிக்கடி வரலாம்.
வந்து நாங்கள்
இவருக்கு இந்த இவர் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் உங்களுக்கு தெரியும்.
ஒரு வருஷம் முன்னாடி தான் தெரியுங்க. சரிங்க, வழக்குங்க.
இவர் 5 வருஷத்துக்கு முன்னாடி பழக்கம்.
புரியுது புரியுது புரியுது. சரி, இது எப்படி எதிர்காலத்தில் என்ன பண்ணலாம்னு நீங்கள் நினைக்கிறீங்க? எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்கள்? இந்த சித்தர் மார்க்கம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இது ஒரு இது
ஒரு ஆசிரியராக வேறு இருந்து பணி பண்ணியிருக்கிறீங்க, இப்போ ஓட்டுநர் வேறு இருக்கிறீங்க. நீங்கள் ஆசிரியராக இருக்கிறீங்க. ஆசிரியராக இருந்து அந்த ஆசிரியர் தொழிலுக்கும் இந்த ஆசிரியர் தொழிலுக்கும் என்ன வித்தியாசம்?
ஐயா இதில் எப்படின்னாங்க, அது ஒருத்தர் நோய் குணப்படுத்துறதுக்கு இது ஈஸியான வழி.
ம். ம்.
அதாவது இப்படி சாப்பிடாம. ஆனால் யாரும் இது புரிஞ்சுக்கிறது இல்லைங்க.
புரிஞ்சுக்கிறது இல்லை.
ஆனால் புரிஞ்சுட்டாங்கன்னா ஆனால் உணரணும் தானா, சரிங்களா?
ஆ. ம். உணரணும்.
ஆனால் சாப்பிட்றதுக்கு
ஆ.
மனசு ஒத்துக்கணும்.
சாப்பிடாம இருக்கும். ஆமாம், சாப்பிடாம யாருமே ஒரு ரூபாய் சொன்னோம்னா அப்படியே ஓடுறாங்க, ஐயோ என்னால் சாப்பிடாம இருக்க முடியாது
இங்க பாருங்க, மனசு ஒத்துக்கணும்.
எல்லாம்
அப்படின்ட்டு ஓடுறாங்க. அது கொஞ்சம் மாற்றி கொஞ்சம் இது பண்ணாங்கன்னா தன்னோட நோய்களை தானாக குணப்படுத்திக்கலாம்.
எல்லாம் இந்த
அது எவ்வளோ பெரிய நோயாக இருந்தால் சரி.
இப்படி சொல்லலாம். நீங்கள் வந்து சாப்பிட்றத பற்றி சொல்கிறேன்.
உங்க டயபெட்டிலாம் ஓடி போயிடும்.
இல்லை இல்லை, இப்படி சொல்லலாம்.
உங்க ஹார்ட் ஃபங்க்ஷன்லாம் பிரமாதமாயிடும்.
சரி, இப்போ இவர் கேட்குற கேள்விக்கு பதில் இது. இந்த சாப்பிட்றது சொன்னாவே பயந்துக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுக்கு என்ன தெரியுமா சொல்லலாம்?
ஓடுறாங்க.
நீங்கள் சாப்பிட்டுக்குங்க, ஆனால் அதை சுத்தப்படுத்துங்க.
சாப்பிட்டுக்கிட்டே சுத்தப்படுத்து.
இப்படி சொல்லுங்க. அதை நீங்கள் சாப்பிட்டுங்க, சுத்தப்படுத்துங்க. நீங்கள் ஒரு மிட்டாய் சாப்பிட்டா கூட தப்பு கிடையாது, அதை சுத்தப்படுத்திக்கங்க.
ஆனால் வெளியே
இப்போ உதாரணத்துக்கு ஒரு டீ வைக்கிறேன், ஒரு சமையல் பண்ணுறேன்,
ஏங்க அடுத்து கேட்குற அது எப்படின்னு கேட்குற சொல்லி
சொல்லித்தரேன். அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. நீங்கள் ஒரு மிட்டாய் சாப்பிட்டீங்க, மிட்டாயாக இருந்தாலும் காப்பி இருந்தால் எல்லாம் உணவு தான்.
எதா இருந்தாலும்
எதாக இருந்தாலும் இடைவெளி வந்து ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் கொடுக்கணும். அந்த இடைவெளி வந்து அந்த நீரை மருந்தாக இருந்தோம்னா நீங்கள் என்ன சாப்பிட்ருந்தாலும் ரத்தத்தில் சேராமல் பார்த்து கழுவி வெளியே கொண்டு வந்துடும். அப்போ ரத்தம் அழுக்காகாமல் இருக்கும். ரத்தம் அழுக்காகாமல் இருந்தால் தான் அது மரணத்தை எதிர்க்கும்.
ஆசைப்பட்டு ஒன்று சாப்பிட்டீங்க, 3 மணி நேரம் கேப் போட்டு தனியாக குடிச்சு.
ம். அந்த தண்ணி மட்டும் மருந்தாக குடிச்சிட்டே வந்தீங்கன்னா நீங்கள் என்ன சாப்பிட்டுருந்தாலும் அது விஷம் பூரா சிறுநீரில் வெளியே விடும். அப்போ உடம்பு வந்து ஏறாமல் இருக்கும். உள்ள இருக்கிற தேவையற்ற கழிவு மட்டும் அது மட்டும் ஏறாமல் இருக்கும். ஏற்கனவே சாப்பிட்டதையும் கூட்டிகிட்டு வந்துடும். எது எது படிச்சிருக்குதோ அது அது கூட்டிகிட்டு வந்துடும். அப்போ உடம்புக்கு தனக்கு தேவையானதை மட்டும் வைத்துக்கொண்டு தனக்கு தேவையற்ற நீங்கள் மனம் விரும்பி தின்னது. இப்போ நீங்கள் வந்து ஆரோக்கியத்துக்காக திங்கலை, மனம் விரும்புறதுக்காக தின்னீங்க.
இப்போ ஒரு பேரிச்ச பழம் சாப்பிட்டாலும் சரி, அடுத்தது ஒரு 3 மணி நேரம் கேப் போட்டு தண்ணி குடிச்சிட்டு
அந்த பேரிச்சம்பழம் இருக்கிற விஷமும் வெளியே போயிடும்.
வெளியே
இதுதான் அடிப்படை. அதெல்லாம் ஒன்றும் பயப்பட தேவையில்லை.
நேரம் இடைவெளி
அந்த 3 மணி நேரம் தண்ணி குடிச்சிட்டே இருக்கும்.
3 மணி நேரம் தண்ணி வந்து அரை மணி நேரத்துக்கு ஒருக்க ஒரு 30 ml 40 ml உள்ள இருக்கணும். வயிற்றுல எப்பயுமே 40 ml தண்ணி இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அப்போ தான் நீங்கள் தப்பிக்க முடியும். சிகரெட் குடிக்கிற மாதிரி தான், ஒரு மணி நேரத்துக்கு ஒரு சிகரெட் கடிக்கிற மாதிரி நீங்கள் அரை மணி நேரத்துக்கு ஒரு
தண்ணி தேவைக்குதா இல்லையோ ஒரு 30 குடிச்சிருக்கும்.
இது பயிற்சி, முதல்ல பயிற்சி பண்ணணும். பயிற்சி பண்ணி பண்ணி வரும்பொழுது அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணீர் குடிக்கலனா கூட பசி தாகம் எடுக்காது உங்களுக்கு.
இப்போ வேணா தண்ணி குடிக்கிற பாரு மறந்துட்டேன். நான் தண்ணி குடிக்கணும் இல்லையே, காலையில அதுக்கப்புறம் தண்ணி குடிக்கணும்.
ஒன்றும் நடக்காது, ஒன்றுமே இல்லை. ஏன்னா உடம்பு பழகிருச்சு. ஏன்னா இயற்கையில் அது தண்ணி உறிஞ்ச ஆரம்பிக்கும்.
காலையில் எந்திரிச்சு ஒரு டம்ளர் குடிச்சதுக்கு தண்ணி குடிச்சேன்.
அது மட்டும் இல்லை, எப்படி நைட்ரஜன் புரோட்டீனை மாற்றுற மாதிரி தண்ணியும் உடம்பு தயாரித்துக் கொள்கிறது. நான் ஏற்கனவே ஒரு வீடியோ சொல்லியிருக்கேன். உணவையும் நிறுத்தலாம், நீரையும் நிறுத்தலாம்.
தண்ணி நிறுத்தலாம், தண்ணி நிறுத்தியாச்சு. இப்போ 10 மணிக்கு மணி என்னங்க 2:30 போகுது.
ஆ
காலைல 5:30 மணிக்கு ஒரு குடிச்சு ஒரு டம்ளர் தண்ணி 2:30 12 10 மணி நேரம் ஆகி போச்சு.
ஆ அதுதான். இப்படி இது வந்து ஆரம்ப கால பயிற்சி மாணவர்களுக்கு அந்த
தண்ணி எடுத்தோடனேங்க ஃபுல்லாக குடிக்கூடாதுங்க.
தண்ணி எங்க கழிவுகள் வெளியே வர்றதுக்கு மஸ்ட்டு.
நாமெல்லாம் முதல்ல குடிச்சு பழங்க அப்படிங்க, ஃபுல்லாக கடக்க கடக்க குடிப்போங்க.
இதெல்லாம் கடையில்
இப்போ சப்பி சப்பி சப்பி
கொஞ்சம் கொஞ்சம் மேலே
இப்போ நான் 10 மணி நேரம் ஆகுது.
அனைவருக்கும் இது வணக்கம். என்ன சொல்லணும்னா, இப்போ 3 பேர் உட்காந்துருக்காங்க. எல்லாம் ஒவ்வொன்று ஒவ்வொரு வகையான அனுபவத்தில் உடையவங்க தான். இவர் ஏற்கனவே 4 வருஷமாக அந்த உணவு பழக்கத்தை விட்டவர். இப்போ ஒரு உணவு பழக்கத்தை விட்டு கிட்டத்தட்ட ஒரு 40-50 நாள் ஆச்சு. அந்த கேள்வி நண்பர்களை சந்திக்கிறவங்களும் ஒரு உரையாடலாக தற்செயலாக ஏற்பட்டது. இது தற்செயல் உரையாடல் தான். அது வந்து இப்போ வந்து நான் யூடியூப்பில் போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு இப்போ ஏலூர் தான் இவர் வந்திருக்காரு. அதனால் இது ரொம்ப எளிமையானது. இப்படி யாரும் இது கட்டாயம் கிடையாது. நீங்கள் எந்த உணவை சாப்பிட்டாலும் ஏன் சுத்தமாகவில்லை அப்படின்னு தான் கேட்குறோம். அதனால் நீங்கள் சைவ உணவு சாப்பிட்டீங்கன்னா அதுக்கு சுத்தப்படுத்தணும். நீங்கள் மிட்டாய் சாப்பிட்டா கூட ஒரு 3 மணி நேரம் இடைவெளியில் ஒரு தண்ணீரை வந்து மருந்து மாதிரி அருந்துனீங்கன்னா அந்த மிட்டாயில் இருக்கிற கழிவோ அல்லது காப்பியில் இருக்கிற கழிவோ அல்லது டீ குடிக்கிற கழிவோ அல்லது சாதாரண இட்லியே தின்ட்டா கூட ஒன்றும் தப்பு கிடையாது. அதுக்கப்புறம் நீங்கள் இடைவெளி 4 மணி நேரத்தில் அந்த நீரை மருந்து அருந்துனீங்கன்னா அந்த இட்லியில் இருக்கிற விஷம் பூரா என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா
948.
இதுதாங்க விஷயம். அதனால் ஒன்றும் பயப்பட தேவையில்லை, எல்லோரும் சேருங்க. இது வந்து அடுத்த இது 38 மாவட்டத்துக்கு ஒரு பயிற்சி மையமாக இது இருக்கும்னு எதிர்பார்க்கிறோம். இது ஒரு தொடக்க புள்ளியாக சத்தியமங்கலத்தில், மலையடிவாரத்தில், மலையடி புதூரில், பழஞ்சூரில் அரசு கல்லூரி, சக்தி அரசு கல்லூரி பின்னாண்ட இருக்குது. கலந்துக்குங்க, வெற்றி உண்டாகும். 2 நாள் நேரடியாக பயிற்சி. நீங்கள் 2 நாள் நேரடி பயிற்சியை கலந்துட்டாவே அதுவே 100 ஆண்டுகளுக்கு உங்களுக்கு ஆரோக்கியத்தை தரும். நன்றி, வணக்கம்.